தாய்மார்களே, பெரியோர்களே.
1968 நினைக்கிறேன். நான் வந்து திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் தென்பாதிங்கிற கிராமத்தில் மூணாவது படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே அந்த ஊருக்கு வந்து பெரியார் வந்திருந்தார். அப்போ இந்த கொள்கையை பற்றியெல்லாம் நமக்கு அவ்வளோ பெருசாக தெரியாது. இருந்தாலும் பெரியார் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வீட்டில் இருக்கும்போது நான் போனேன். பிடிச்சி பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு தோள் மேலே கையை போட்டுக்கிட்டார் அவர். எனக்கு இப்போ நினச்சா அது ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அப்போல்லாம் பெரிய அளவுக்கு இந்த கொள்கை உண்டா இல்லையான்னு கேட்டால் எனக்கு பெருசாக சொல்ல தெரியலை. ஆனால் நான் அடுத்த ஆறாவது படிக்கிறது காலத்துலேருந்து மற்ற கடவுள் மறுப்பு அந்த மாதிரி கொள்கையிலலாம் நானாகவே வந்துடுறேன். அப்போல்லாம் பெரியார் எனக்கு பெரிய டச்சில் கிடையாது. ஆனால் பின்னாடி வந்து படிக்க இப்போ நிறைய வந்து தெரிய தெரிய எனக்கு தெரிஞ்சது வந்து புத்தகம் படித்ததோட ஃபஸ்ட்டு ஒரு 10 வருஷ காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அது கல்லூரி படிக்கிற வர கிட்டத்தட்ட பல சமூகத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் நான் பார்க்க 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 பின்னாடி வந்து எனக்கு தெரியுது இது எல்லாத்துக்கும் பெரியார் தீர்வு கொடுத்துருக்காரு அப்படின்னு. அதுதான் இதில் உள்ள நான் சொல்ல வர விரும்புகிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் எல்லாத்துக்கும் தீர்வு கொடுத்துருக்காரு. இன்றைக்கும் 2022 கூட ஏன் அது பொருத்தப்பாடாக இருக்குது? ஈவன் இந்த புத்தக கண்காட்சியில் கூட அதிகமாக பெரியார் புத்தகம் விற்கிறதுக்கு காரணமே புதுசாக வந்திருக்க இளைஞர்கள் பெரியாரையே அவர் செத்து போய் 45 வருஷத்துக்கு மேலே ஆனால் கூட இன்னமும் அதை வந்து தேடி தேடி படிக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல தான் வந்து இந்த சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு சின்ன சின்ன நோய் அப்படின்னு சொன்னால் கூட அல்லது எந்த பிரச்சனைன்னு சொன்னால் கூட அது எல்லாத்துக்கும் அவர் தீர்வு கொடுத்துருக்காரு. இன்னும் இது இவ்வளோ விஷயத்த இவங்களாம் தெரிஞ்சுக்காமையே அப்படியே யானையை வந்து ஒரு குருடன் எப்படி பார்க்குறாங்களோ அந்த அடிப்படையில் பெரியாரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் வந்து அது வந்து பெண் விடுதலையாக இருந்தாலும் சரி, மொழியை பற்றி தெரிஞ்சுக்கிறனாலும் சரி, ஆதிக்க மொழியை எதிர்க்கிறதா இருந்தாலும் சரி, பெண் விடுதலையாக இருந்தாலும் சரி, கோயில் நுழைவு போராட்டமாக இருந்தாலும் சரி, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக இருந்தாலும் சரி, கோயிலில் தமிழ் வழிபாட்டு உரிமையாக இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தில் தமிழில் வர்றதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒன்றொன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பெரியார் வந்து தீர்வு கொடுத்துருப்பாரு. அதுதான் வந்து இன்றைக்கி நிற்கிது. அவருக்கு யாருமே வேண்டியில்லை, எந்த புத்தகமும் வேண்டியில்லை. ஆனால் அவர் மட்டும் அவர் சொன்னதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே பெரிய வெற்றி. அதுக்கு இந்த நூல்கள் பெரியாருடைய பல்வேறு வகையான நூல்கள் வந்து நல்ல அளவுக்கு பயன்படுது. அதை வந்து இப்போ அடுத்த தலைமுறை வந்து கைப்பற்றிருச்சுன்னே நான் சொல்லுவேன்.